பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலிஹி காத்தமின் நபியீன் வஅலா ஆலிஹி த்தய்யிபீன வஅஸ்ஹாபிஹி த்தாஹிரீன் வல் முஃமினீன வல் முஸ்லிமீன குல்லிஹிம் அஜ்மஈன். அம்மா பஅத். ஃபகத் கால அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா ஃபீ கலாமிஹில் கதீம் வல் ஃபுர்கானில் ஹமீத். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வஆஷிருஹுன்ன பில் மஅரூஃப். சதகல்லாஹுல் அஸீம். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் பெயரால் துவங்குவோமாக. நபிகளும் பெருமான் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் நற்பாக்கியத்திற்குரிய அவர்களுடைய உம்மத்தினர் மீதும் அல்லாஹுவின் அன்பும் அருளும் என்றென்றும் நிறைவாக உண்டாவதாக. ஆமீன். ஒரு நல்ல கணவன் எப்படியெல்லாம் இருக்க வேண்டும் என்பதை குறித்த அம்சங்கள் சிலவற்றை நேற்றைய தினம் பார்த்தோம். ஒரு நல்ல கணவனுக்கு ஹதீத்துகளில் கூறப்படுகின்ற இஸ்லாமிய வழிகாட்டுதல் படி தெரிவிக்கப்படுகின்ற வேறு சில நல்ல பண்புகளை இன்றைக்கு பார்க்கிறோம். பொதுவாக திருமணங்களில் நபிமார்கள் வாழ்ந்தது போல் வாழ்க என்று வாழ்த்துவார்கள். குறிப்பாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்ந்தது போல் வாழ்க என்று வாழ்த்துவார்கள். நாம் பெருமானார் ஒரு நல்ல கணவனாக எந்தெந்த அம்சங்களில் எல்லாம் திகழ்ந்தார்கள் என்பதை பட்டியலிட்டாலே போதும், உலகத்திலே நல்ல கணவனுக்கான சரியான வரைமுறையாக அது அமைந்துவிடும். அந்த அடிப்படையிலே ஒரு நல்ல கணவனுக்குள்ள தகுதிகளில் முதல் தகுதி, வீட்டுக்குள்ளே நுழைகிற போது மகிழ்ச்சியாக புன்முறுவலோடு உள்ளே நுழைய வேண்டும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறார்கள், கான நபியு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதா தஹலல் பைத், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டுக்குள்ளே நுழைந்தால் எப்போதும் புன்முறுவலோடு சிரித்தவர்களாக உள்ளே நுழைவார்கள். இன்றைக்கு இந்த அம்சம் நம்மிடத்தில் இருக்கிறதா என்று பார்க்க வேண்டும். நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வீட்டுக்குள்ளே நுழைந்த போ நுழைகிற போது புன்முறுவலோடு நுழைவார்கள் அல்லவா? வெளியிலே இருக்கின்ற எல்லா விதமான டென்ஷன், நமக்கான மன அழுத்தம், வெளியிலே நாம் சந்தித்த அவமானங்கள், தோல்விகள், நஷ்டங்கள் எல்லாம் வெளியிலே இருக்க வேண்டும். வீட்டுக்குள்ளே நுழைகிற போது அங்கே இருக்கின்ற எல்லோருக்குமான ஒரு அன்பான நபராய் உள்ளே நுழைகிற போது புன்முறுவலோடு நுழைய வேண்டும். சில பேர் உள்ளே நுழையிறப்பவே கோபமா நுழைவாங்க, சினத்தோடு.
இஞ்சி சாப்பிட்ட மாதிரி. இப்படி ஊர்களில் சொல்லுவார்கள் அல்லவா, இஞ்சி சாப்பிட்ட மாதிரி வர்றான்னு. முழுக்க முழுக்க விகாரமாக முகத்தை வைத்துக் கொண்டு அங்கே யாரை தண்டிக்கப் போகிறீர்கள்? அங்கே யார் உங்களுடைய கண்டிப்பிற்கு ஆளாக யார் இருக்கிறார்கள்? அன்பொழுக பார்க்க வேண்டிய குடும்பத்தில் உள்ளே நுழைகிற போது புன்முறுவலோடு நுழைய வேண்டும். அடிக்கடி நாம் சொல்வது உண்டு, வீட்டிற்கு வெளியில் செருப்பை கலற்றுகிற போதே எல்லா விதமான டென்ஷன்கள், அதிகாரங்கள் அனைத்தும் கலட்டப்பட வேண்டும். நான் பெரிய தலைவர், நான் ஒரு பெரிய அரசியல் தலைவர், நான் இன்ன பொறுப்பில் இருக்கிறேன், அன்ன இன்ன பொறுப்பில் இருக்கிறேன், இந்த பொறுப்பெல்லாம் வெளியில செருப்பு கழட்டுறப்பவே போயிடணும். வீட்டில நுழைகிற போது அங்கே இருக்கிற மனைவிக்கு நீ அன்பான கணவன், அங்கே இருக்கிற பிள்ளைகளுக்கு நீ அன்பான தகப்பன், அவ்வளவுதான். நாம் என்ன நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை விடவா பெரிய பொறுப்புகளை எல்லாம் வைத்திருக்கிறோம்? ஒன்றுமில்லையே. எனவே உள்ளே நுழைகிற போது ஒரு குடும்பத்தில் நல்ல கணவனுக்கான அடையாளம் புன்முறுவல் பூத்த வண்ணம் உள்ளே நுழைய வேண்டும். இன்னும் சொல்ல போனால் இஸ்லாமிய மார்க்க ரீதியாக சொல்லுவதென்றால் அஸ்ஸலாமு அலைக்கும் என்று சலாம் சொல்லிவிட்டு நுழையலாம். ஆனால் இன்றைக்கு எத்தனை பேரிடத்தில் அந்த பழக்கம் இருக்கிறது? ஆமாமா, சொந்த மனைவிக்கு போய் சலாம் சொல்றாங்களாக்கும் என்று சொல்லி விடுவோம். உண்மை, வீட்டுக்குள்ளே நுழைகிற போது அங்கே இருப்பது மனைவியாக இருந்தாலும் அங்கே இருப்பது பிள்ளைகளாக இருந்தாலும் அவர்களுக்கு சலாம் சொல்லியாக வேண்டும். சலாம் சொல்லுகிற பழக்கமும் இல்லை, அந்த சலாமை வாங்கி கொள்ளுகிற அளவுக்கும் இன்றைக்கு அவர்களும் இல்லை. ஏதாவது தப்பி தவறி திருந்துகிற எண்ணத்தில் போய் அஸ்ஸலாமு அலைக்கும்னு சொல்லிட்டு நுழைஞ்சாலும் என்ன சலாமெல்லாம் புதுசா இருக்குது என்று சொல்லி அதை அப்போதைக்கே முடிவு கட்டிவிடக்கூடிய நிலையில் அல்லவா குடும்பங்கள் இருக்கிறோம். குடும்பத்துக்குள்ளே நுழைவதற்கான ஒரு கணவனுடைய முக்கிய அம்சம் அவன் புன்னகையோடு நுழையட்டும், சலாமோடு நுழையட்டும். அடுத்து ஒரு கணவன் நல்ல கணவனாக இருப்பதற்குள்ள இன்னொரு இரண்டாவது அம்சம் மனைவியை புகழுதல். பொதுவாக இன்றைக்கு இந்த உலகம் எந்த ஒரு விஷயத்தையும் என்கரேஜ் என்று சொல்லுகிறார்களே, ஊக்கப்படுத்தி பார்த்தல், அதிலே தான் உலகத்தினுடைய இயக்கம் இருக்கிறது. இதில் நம்முடைய குடும்பமோ நம்முடைய மனைவியோ விதிவிலக்கல்ல. நல்ல செயல்கள் செய்கிற போது அந்த மனைவியை பாராட்டலாமே. ஏன் இதுக்கு மறுபக்கம் ஒரு சின்ன குறை கிடைச்சாலும் பெரிய அளவில் நாம சத்தம் போடுறோமே. ஒரு சின்ன குறை கிடைக்காதுக்கு முன்னாடி நாலு வீட்டுக்கு தெரிகிற மாதிரி சத்தம் போடுறோமே. உப்புச்சப்பில்லாத விஷயங்களுக்கெல்லாம் இவ்வளவு தூரம் அர்ப்பணிக்கிற கணவன் அதையே அவள் நல்ல விதமாக செய்கிற போது அவளை பாராட்டுகின்ற தன்மை வேண்டும் அல்லவா? நாலே நாலு வார்த்தை பாராட்டு வார்த்தை போதும், அவள் காலமெல்லாம் அந்த குடும்பத்திற்கு உழைப்பவளாக மாறிவிடுவாள். The words of encouragement என்று சொல்லுவோம், ஊக்கப்படுத்தி நாலு வார்த்தை.
ஏன் இதை இப்படி சொல்லலாம், நன்றாக அவ்வப்போது புகழுகிற கணவன் குறைகளும் சொன்னால் அதை மனைவி ஏற்றுக்கொள்கிறாள். ஆனா அதை விட்டுட்டு வெறும் குறை மட்டும்தான் இவர் சொல்லுவார், எந்த காலத்திலும் இவர் பாராட்ட மாட்டாருன்னு சொன்னா இவருடைய குறையை கூட அந்த பெண் ஏற்றுக்கொள்ள மாட்டாள். பாராட்டவும் தெரிய வேண்டும், குறை சொல்லவும் தெரிய வேண்டும். ஏன் அந்த குறையை கூட குறையாக இல்லாமல் சொல்லுகிற விதத்தில் நளினமாக சொன்னால் மனைவிக்கு குறை கூட குறை குறையாக தெரியாதே. ஒரு சின்ன உதாரணம், ஒரு மனிதர் தஹஜ்ஜத்து தொழவில்லை. அவர் தஹஜ்ஜத்து தொழ வேண்டும். நீ என்ன தஹஜ்ஜத் தொழ மாட்டேங்கிற, நீ என்ன இப்படி இருக்க அப்படி இருக்க, அப்படி கூப்பிட்டு ஏதாவது சொல்லலாமல்ல? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படி சொல்லல. இந்த வார்த்தை சொன்னார்கள், நிஅமர் ரஜுலு சாலிஹ் நிஅமர் ரஜுலு அப்துல்லா லவ் கான யுஸல்லி பில்லைல். அப்துல்லா நல்ல மனுஷன், அவர் தஹஜ்ஜத் மட்டும் தொழுதுட்டார்னா. என்ன அழகான வார்த்தை. குறைதான் சொல்லுகிறார்கள், நீ தொழுகவில்லை என்று சொல்லுகிறார்கள். ஆனால் அதையே பாசிட்டிவான பார்வையிலே சொல்லுவது ஒன்று இருக்கிறது அல்லவா? நீ தொழுகிறது இல்லை என்று நேரடியாக விரல் நீட்டி சுட்டி காட்டப்படுகிற குற்றத்தை விட இந்த இப்படி ஒரு நளினமாக சொல்லுகிற போது நிச்சயம் அந்த பெண் ஏற்றுக்கொள்வாள். இன்னைக்கு உலகத்துல எத்தனையோ பார்க்கிறோமே, நீங்கள் காணுகின்ற இந்த டிஸ்கவரியினுடைய சேனல்கள்ல அதிகமாக பார்த்திருக்கலாம். டால்பின் போன்ற மீன்கள் பயிற்சி பயிற்சிப்படுத்துகிற விதத்தை பார்த்திருக்கலாம். ஒரு செயலை செஞ்ச உடனே ஒரு சபாஷ் போட்டா, ஒரு செயலை செஞ்ச உடனே ஒரு கை தட்டினால், ஒரு செயலை செய்தவுடன் ஏதாவது ஒரு உபரியாக ஒரு பொருளை அன்பளிப்பாக வீசினால் உடனடியாக அடுத்த செயலை இன்னும் சிறந்து சிறந்து செய்வதற்கு அது தயாராகி விடுகிறது அல்லவா? இதைத்தான் சொல்லுகிறோம், அப்ரிசியேட் என்று சொல்லுகிறோம். இந்த இந்த அப்ரிசியேட் மட்டும் மனைவிகளிடத்தில் சரியான முறையில் நேரம் பார்த்து அந்த பெண்ணை புகழ வேண்டிய இடத்தில் கொஞ்சம் புகழ்ந்து விட்டால் போதும், அவள் அடுத்தடுத்து நன்றாக நடப்பாள். இது ஏதோ குடும்ப உளவியல் மட்டுமல்ல, இது ஒரு சயின்டிபிக் தியரி, இது இது ஒரு அறிவியல் பூர்வமான உண்மை. யாரிடத்திலாவது நீங்கள் சரியான கோணத்தில் அவர்கள் வேலை வாங்க வேண்டும் என்று ஆசைப்பட்டாலோ, உங்களுக்கு இணக்கமாக அவர்களை கொண்டு வர வேண்டும் என்று ஆசைப்பட்டாலோ, அவர்களின் சின்ன சின்ன செயல்களை கூட பாராட்டலாமே. உள்ளே நுழைகிறீர்கள், முசல்லா விரித்து உங்கள் மனைவி தொழுது கொண்டிருக்கிறாள். இது ஒரு காட்சி. இது என்னமோ வீட்டில் மாமூலா நடக்கிற மாதிரி தானே, இந்த பொம்பளை தொழுகிறது தானே அப்படின்ட்டு போறதை விட, உன்னை முசல்லாவில பார்க்கிற போது எனக்கு மனசு சந்தோஷமாக இருக்கிறது என்று ஒரு வார்த்தை சொல்லுங்கள். நீ முசல்லாவில இருக்கிற போது அழகாக இருக்கிறாய், ஒரு வார்த்தை சொல்லுங்கள். முசல்லாவில உன்னை பார்த்தா என் மனசு நிறைந்து விடுகிறது என்று சொல்லுங்கள். அவள் காலமெல்லாம் முசல்லாவிலே இருப்பது மாத்திரமல்ல, உங்களுக்காக கையேந்துவதற்கும் அவள் தயாராகி விடுவாள் அல்லவா?
ஒரு ஒரு போற்றத்தக்க ஒரு செயலை போற்றி விட்டால் அதற்கு பிறகு அது நிரந்தரமாகும். அது நிரந்தரமாகும். பாராட்டாமல், கண்டுகொள்ளாமல், போற்றாமல், எந்த விதமான ஊக்குவிப்பு இல்லாமல் நீங்கள் நடந்து கொண்டால் அந்தந்த செயல்கள் அத்தத்தோடு நின்றுவிடும் அல்லவா? பிரபலமான ஒரு செய்தி ஹதீஸ்களில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு மாலை நேரத்தில் உம்மு சலமா அம்மா வீட்டிற்கு உணவு உண்ண போகிறார்கள். உணவிற்கு ஏதாவது வேண்டுமே, அன்றைக்கு ஒன்றும் இல்லை. காய்ந்த ரொட்டி இருந்தது. ரொட்டிக்கு தோதுவாக அதை ரொட்டிக்கு உபயோகப்படுத்தி கொள்ள துணை சாதனமாக சமையலுக்கும் கூட எதுவும் இல்லை. ஒரு ரசம் போல் ஒரு பொருளை, நம்முடைய வீடுகளில் ரசம் சொல்லுவது போல வெறும் வினிகரை, ஷிர்கா என்று சொல்லப்படக்கூடிய அந்த வினிகரை வைத்திருந்தார்கள். ரொட்டிக்கும் அதற்கும் சம்பந்தம் இல்லாத உணவு. ஆனால் அதை தொட்டு சாப்பிட்டு முடித்துவிட்டு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உம்மு சலமா அம்மையாரிடத்திலே சொன்னார்கள், நிஅமல் இதாமு அல் ஹல், நிஅமல் இதாமு அல் ஹல். சால்னாக்களில் இந்த சால்னா ரொம்ப நன்றாக இருக்கிறது உம்மு சலமா என்று சமையல் செய்த கரத்தை, சமையல் செய்த மனைவியை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பாராட்டுகிறார்கள். இங்கே நாம் எத்தனை பேர் யோசித்து பார்க்கிறோம். இருபது வருஷம் குடும்பம் நடத்திருக்கோம், முப்பது வருஷம் குடும்பம் நடத்திருக்கோம், மனைவியை இதுவரையும் பாராட்டுறதே இல்லை. நீ செஞ்சது நல்லா இருக்கு, உன்னுடைய ட்ரெஸ் நல்லா இருக்கு, உன்னுடைய பிள்ளைகளுக்கு நீ போட்டு விட்டுருக்கிற ட்ரெஸ் நல்லா இருக்கு, நீ துவைச்சிருக்கிற துணி, நீ நீ வந்து நேர்த்தியாக செய்திருக்கிற இந்த வேலை நல்லா இருக்கு, வீடு சுத்தமா வச்சிருக்கிய இது நல்லா இருக்கு. ஏன்னா ஒரு மனைவியை பாராட்டுவதற்கு காரணங்களை தேடி போக வேண்டியதில்லை. யார் யாரையோ பொது மேடை போட்டு பாராட்டுகிறோம். இவர் அப்படிப்பட்டவர், இப்படிப்பட்டவர், கொடுத்து சிவந்தவர், பொன்மன செம்மல், என்னென்னமோ சொல்லுகிறோமே. வேறு மனிதர்களை பாராட்டுவதற்குத்தான் தேட வேண்டும். ஒரு மனைவியை பாராட்ட தேட வேண்டாம். அவளுக்குள்ளே, உன் வீட்டுக்குள்ளே பல நூறு அம்சம் இருக்கிறது. எடுத்து பாராட்டுவதற்கு மனம்தான் வேண்டும். நாம ரெண்டு தவறு செய்யறோம். ஒரு தவறு என்ன தெரியுமா? சொந்த மனைவி என்ன நல்லது செஞ்சாலும் பாராட்டுறது கிடையாது. மாறாக குறை செஞ்சா தான் பண்ணுவோம். குறை செஞ்சா உடனே பெருசு பண்ணுவோம். இன்னொரு தப்பு என்ன தெரியுமா? நம்ம மனைவிட்ட வந்து உட்காந்து வேற பொண்ணை பாராட்டிட்டு இருப்போம். இது அதை விட பெரிய தவறு. அவள் அடுத்தடுத்து நன்மைகளை செய்ய விடாமல் அடித்து போடுகிற ஒரு செயல் அல்லவா? சொந்த மனைவியை பாராட்டுப்பான்னு சொன்னா, அந்த வீட்டுல பாரு அந்த பொம்பளை எவ்வளோ இதா இருக்கு, இந்த மாதிரி இந்த வேலையெல்லாம் கரெக்டாக செய்து நீயும் தான் இருக்க, எதுக்காவது ஆகிறையா என்றெல்லாம் அடுத்த பெண்ணை காட்டி தாக்குதலுக்கு உள்ளாக்கப்படுவதை ஒரு மனைவி விரும்ப மாட்டாள். எனவே நல்ல கணவனாக இருக்க நீங்கள் ஆசைப்படுகிறீர்களா? முதல் வேலை மனைவியை பாராட்டுவதற்கு துவங்கி விடுங்கள். மூன்றாவது ஒரு செய்தி, ஒரு நல்ல கணவனிடத்தில் இருக்க வேண்டிய சிறந்த தன்மைகள், அவளோடு வீட்டினுடைய சில பணிகளில் ஒத்துழைப்பதும் மனைவியின் பக்கம் கவனம் செலுத்துவதும்.
மனைவிக்கு வேலைகளில் ஒத்துழைத்தல் என்றால் உடனே ரொம்ப பெருசா, ஆ எங்களை எல்லாம் தண்ணி கூட தூக்க சொல்றீங்களா, சமையல்ல போய் ஹெல்ப் பண்ண சொல்றீங்களா, ஆணாதிக்கத்தோடு இந்த பிரச்சனையை அணுகக்கூடாது. முதல்ல மனித குலத்தின் மீதான பார்வையெல்லாம் தள்ளி வைத்து விட்டு ஒரு விஷயத்தை யோசியுங்கள். மனைவிமார்களுக்கு உடன் ஒத்துழைத்தல் என்பது நபிமார்களின் சுன்னத்து. நபிமார்களின் சுன்னத்து. எத்தனை நபிமார்கள் திருமணம் புரிந்து குடும்ப வாழ்க்கையோடு வாழ்ந்தார்களோ அவர்களெல்லாம் மனைவிமார்களோடு சேர்த்து அவர்களின் பணிகளில் ஒத்துழைத்தார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை விடவா நாம் பெரிய ஆளாகி போய்விட்டோம்? வீடுகளில் ஒத்துழைப்பார்களே. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அறிவிக்கிறார்கள், மாவு குழைத்து கொண்டிருந்த போது நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எனக்கு ஒத்துழைத்திருக்கிறார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டிலே ஆடைகளை சரி செய்தல், ஆடைகளை சுத்தப்படுத்துதல் உள்ளிட்ட பணிகளில் எல்லாம் கூட அவர்கள் வீட்டிலே கலந்து கொண்டார்களே. ஒரு ஒரு இருலோக தலைவராக, ஒரு சமூகத்திற்கு தலைவராக ஆற்ற வேண்டிய அரும்பணிகள் ஆயிரம் ஆயிரம் பணிகள் வெளியிலே இருக்க, வீட்டுக்குள்ளே மாவு பிசைவதற்கு கூட மனைவியோடு ஒத்துழைக்க முடியும் என்று காட்டியிருக்கிறார்கள் என்றால் அற்புதமான கணவருக்கு நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஒரு சிறந்த அடையாளம். நல்ல கணவனாக இருக்க வேண்டுமா? மனைவிகளில் ஒத்துழைக்க ஒத்துழைக்கலாமே. ஒரு ரெண்டு குடம் இவர் தண்ணி எடுத்துட்டாருன்னு வைங்களேன் வீட்டுக்கு, அல்லாஹு அக்பர், பெரிய இஷ்யூவாக இன்றைக்கு அது மாறிவிடுகிறது. அவரு தான் சொந்த வீட்டுக்கு சொந்த மனைவி மக்களுக்காக தண்ணி எடுக்கிறாரு. ஆ அவரு எடுத்துடலாம், அந்த மனைவி ஏத்துக்கலாம், கணவனும் ஏத்துக்கலாம். இந்த சைட்ல உள்ளவங்கெல்லாம் ஏத்துக்க மாட்டாங்க. ஆ நீ குடத்துல தண்ணி தூக்கிட்டியா, அப்படியா இப்படியா, உன் மனைவிக்கு நீ இப்படி போயிட்டியா, அவளுக்கு நீ எப்படி தண்ணி குடம் தூக்கலாம்? எவ்வளவு மோசமான வார்த்தை. தண்ணி குடம் தூக்குறதுல என்ன இறங்கி போகிறது? ரசூலுல்லாவை விடவா? மாவு பிசைந்த பெருமானாரை யோசித்து பார், குடம் தூக்குகின்ற உன்னுடைய அந்தஸ்து எப்படின்னு புரியும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த விஷயத்தில் நமக்கு நிறைய முன்மாதிரியாக இருக்கிறார்கள். ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹாவுடைய வீட்டுக்கு போகிறார்கள். தாமதமான இரவு நேரம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பார்ப்பதற்கு போன போது திருகையிலே வைத்து மாவு அரைத்துக் கொண்டிருக்கிறார்கள் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா. திருகை கல் நமக்கு தெரியும் அல்லவா, மேலே ஒரு கல் கீழே ஒரு கல். இப்போல்லாம் இந்த மிஷின் வந்துட்டதுனால பழைய திருகைகள் தெரியாமல் போயிருக்கலாம். ரெண்டு கல்லுகளுக்கும் இடையில திருகையில அரைத்தெடுக்க வேண்டும். அது ஒரு பெரிய பணி. அக்கால தாய்மார்கள் அதை செவ்வனே செய்தார்கள். திருகையிலே அரைத்து கொண்டிருக்கின்ற தன்னுடைய மகள் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹாவிடத்தில் போய் அருகாமை திருகையிலே மாவு அரைக்க ஒத்துழைத்து, அதை பிணைய ஒத்துழைத்து, ரொட்டி சமைக்க ஒத்துழைத்து, பார்க்க போன தன் மகளை பார்க்க போன இடத்தில், நம்மளா இருந்தா ஒரு வார்த்தையில சொல்லிடுவோம், சம்மந்தி வீட்டுல போய் மாவு பிணைஞ்சிட்டு உட்கார்ந்துருக்கிறான் இவன் என்று சொல்லி விடுவோம் அல்லவா? எவ்வளவு தூரம் மனைவியர்களோடு ஒத்துழைப்பு நல்க வேண்டும் என்றிருந்தால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இவ்வளவு ஒத்து போயிருப்பார்கள். எனவே வீட்டு வேலைகள் உட்படவோ அல்லது மனைவி மக்களுக்கான தேவைகளுக்காகவோ ஒரு கணவன் வீட்டிலே உள்ள பணிகளில் ஒத்துழைத்தல் எந்த அடிப்படையிலேயும் தவறில்லை. மாத்திரமல்ல, உங்களுடைய ஆண்மை தனத்தில இருந்து கொஞ்சமும் குறையல. இது ஒரு ஆணாதிக்கத்தின் அடையாளம். நூறு குடம் தண்ணியா இருந்தாலும் அவ தான் சுமக்கணும், ஆயிரம் துணியா இருந்தாலும் அவ தான் துவைக்கணும், நூறு பேத்துக்கு சமைப்பதாக இருந்தாலும் அவளே மாவாட்டி அவளே அம்மி அரைத்து அவளே சமைக்கணும். இதுவெல்லாம் இந்த மண்ணிலே ஆணாதிக்கத்தினுடைய அடையாளமாக வந்திருக்கிறது. ஒத்துழைக்கின்ற கணவன்மார்கள் யாரோ அவர்கள்தான் நபிமார்களின் வழியிலே இருக்கிறார்கள். புரிந்து கொள்ள வேண்டும். இனி அடுத்து ஒரு நல்ல கணவனுக்குள்ள இன்னொரு முக்கியமான அம்சம், நல்ல கணவனாக பெயர் பெற அவ்வப்போது மனைவிகளுக்கும் அன்பளிப்புகளை கொடுக்க வேண்டும், பரிமாறிக்கொள்ள வேண்டும். அதுதான் மூணு நேரம் சோறு போடுறோம்ல என்று ஒற்றை வார்த்தையிலே சொல்லுவதல்ல. அன்பளிப்புகள் பிரியத்தை வளர்க்கும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவார்கள், தஹாது தஹாப்பு, நீங்கள் ஒருவருக்கொருவர் அன்பளிப்பு கொடுத்து கொள்ளுங்கள், ஒருவருக்கொருவர் பிரியப்படுவீர்கள். இந்த ஹதீஸ் ஒன்றை ஒன்று காரணமாக அமைந்தது. பிரியம் வளர வேண்டுமா? அன்பளிப்பு கொடுத்து கொள்ளுவதால் பிரியம் வளரும். பிரியத்திற்கான மூலதனம் அது. யார் யாருக்கோ கொண்டு போய் வெளியில அன்பளிப்பு கொடுக்கிறையே, அவ்வப்போது ஏதாவது மனைவிக்கு பிடித்த ஒன்றை வாங்கி வந்து இது உனக்கு அன்பளிப்பு என்று சொன்னவர்கள் எத்தனை பேர்? ஆனால் அப்படி ஒரு அன்பளிப்பு கொடுத்து விட்டால் அதை கண்ணிலே ஒற்றிக்கொண்டு காலமெல்லாம் எப்படி வைத்திருப்பாள் தெரியுமா? இன்னமும் நிறைய பேர் கணவன் கொடுத்த அன்பளிப்பை கண்ணனை போற்றி பத்திரப்படுத்தி செலவழிக்காமல் சேதாரமாகாமல் அப்படியே வைத்திருக்கிற மனைவிமார்கள் இருக்கிறார்கள். அன்பளிப்பு கொடுக்கிற மனம்தான் வேண்டும். இதுல அன்பளிப்பு கொடுக்கிற பொருள் வந்து எவ்வளவு பெருசு அப்படிங்கிறதெல்லாம் வந்து தேவையே இல்லை. It is not the thing which is the count is not thought. எவ்வளவு பெருசு, அது எவ்வளோ விலை, எவ்வளவு காசு, அது இங்க பார்க்கறதே இல்லை. நீ கொடுப்பது ஒரு சின்ன குண்டுமணி, நீ கொடுப்பது ஒரு சின்ன பேனா, நீ கொடுப்பது ஒரு சின்ன தலை குத்துகிற பின், என்னவோ இருக்கட்டும், என் கணவன் எனக்கு வாங்கி வந்த அன்பளிப்பு செய்தான் என்கிற போது அதனுடைய மரியாதை இமயத்திற்கு உயர்ந்து விடுகின்றது. கணவன் கணவனுடைய அந்த அன்பளிப்பை மனைவி காலமெல்லாம் சொல்லிக்கொண்டே இருப்பாள். அன்பளிப்பு யார் யாருக்கோ கொடுக்கிறவங்க மனைவிக்கு மட்டும் கொடுக்கறது இல்லையே. முதன் முதலாக மனைவியை சந்தித்த போது முதன் முதலாக மனைவியை சந்தித்த போது எத்தனை பேர் எத்தனை அன்பளிப்புகளை தந்தார்களோ அந்த அன்பளிப்பெல்லாம் இன்னைக்கு வரைக்கும் அந்த மனைவிகள் பத்திரப்படுத்தி வைத்திருக்கிறார்கள். சந்தர்ப்ப சூழ்நிலைகளில், நெருக்கடிகளில் எல்லாவற்றையும் அடமானம் வைக்க வேண்டிய சூழ்நிலை வந்தால் எதை வேண்டுமானாலும் தருவாளை ஒழிய தன் கணவன் அன்பளிப்பு செய்ததை தரமாட்டாள். இது நீங்க எனக்கு முதல் முதல்ல கொடுத்தது, இது வந்து என்னோடு தான் இருக்க வேண்டும் நினைப்பாளே மனைவி. அன்பளிப்பு எவ்வளவு உயரத்திற்கு பிரியத்தை இட்டு செல்லுகிறது என்று பார்த்தீர்களா?
ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படி அன்பளிப்புகளை மனைவிகளுக்கு அவ்வப்போது வழங்கியிருக்கிறார்கள். சொல்ல போனா உலகத்தில் இருக்கக்கூடிய ஆயிரம் ஆயிரம் சதகாக்கள், சுமார் முன்னூறுக்கும் மேற்பட்ட ஹதீசுகளில் வந்திருக்கக்கூடிய தர்மங்களின் வகைகள் எல்லாத்த விட சிறந்தது என்ன தெரியுமா? உன் மனைவிக்கு நீ ஊட்டி விடும் ஒரு கவளம் என்று சொல்லி ஹதீஸில் வந்திருக்கிறது. சொந்த மனைவிக்கு மனைவிக்கு ஒரு கணவன் ஊட்டி விடுகிற ஒரு கவளம் முன்னூறு வகையான தர்மங்களுக்கும் மேலான தர்மம் என்று சொன்னால் நாம் யோசித்து பார்க்க வேண்டும். மனைவிக்கு தரக்கூடிய அன்பளிப்பு என்பது காலத்திற்கும் வைத்து பேசப்படக்கூடிய ஒன்றாகும். இதுல மனைவியை மாத்திரம் திருப்திப்படுத்துறதா நினைக்க வேண்டாம் நினைக்க வேண்டாம். அன்பளிப்பு கொடுக்கிற போது மகிழ்ச்சி அடைவது மனைவி மட்டுமல்ல, அல்லாஹுவும் அல்லாஹுவும் தன்னோடு வாழ வந்த மனைவிக்காக வேண்டி தன் கணவன் சேமித்து அவன் வைத்திருக்கிற காசு பணத்தில் அவன் வாங்கி தரக்கூடிய அன்பளிப்பால் அல்லாஹ் மகிழ்கிறான், அரிசில உள்ளவனும் மகிழ்கிறான், இங்கே வீட்டில இருக்கிற இல்லாலும் மகிழ்கிறான். எனவேதான் அன்பளிப்புகளை கொடுக்கிற விஷயத்தில் நல்ல கணவனுக்கான இலக்கண வரையறை அங்கே தீர்மானமாகிறது. ஐந்தாவது செய்தி, ஒரு நல்ல கணவனுக்கான மிகச்சிறந்த அடையாளங்களில் ஒன்று, தன் அன்பால், தன் அன்பின் ஆளுமையால், தன் பாசத்தின் பிணைப்பால் ஒரு மனைவியின் உள்ளத்தை கவர வேண்டும், கவர வேண்டும். அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டிற்குள்ளே நுழைகிற போது ஆயிஷா அம்மாவை எப்படி கூப்பிடுவார்கள் தெரியுமா? யா ஹுமைரா, யா ஹுமைரா. ஆயிஷாவுடைய பெயர் அல்ல ஹுமைரா, அது ஒரு பட்ட பெயர். சிவந்த குட்டி என்று அதற்கு பொருள் கொள்ளலாம். சிவந்த குட்டியே, யா ஹுமைரா. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இந்த வார்த்தைகளை வைத்துக்கொண்டு ஹதீசுகளுக்கு விளக்கம் எழுதக்கூடிய உலமா பெருமக்கள் சொல்லுவார்கள், மனைவியை செல்லமாக பெட்ட பெயர் வைத்து கூப்பிடுவதும் கூட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய சுன்னத், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய சுன்னத்துகள்ல உள்ளது. அது ஆயிஷா மாத்திரமல்ல, ஒவ்வொரு மனைவிமார்களுக்கும் சில பெயர்கள் பெருமானாருக்கு பிரத்யேகமாக இருந்தது. அந்த பெயர்களால் அழைத்தார்கள். பிரியத்தை கொண்டு வருவதற்கு என்னென்ன வார்த்தை பிரயோகமோ அவைகளை எல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்திருக்கிறார்கள். கவளம் எடுத்து ரொட்டியை பிசைந்து எடுத்து வாயிலே ஊட்டிவிட்ட நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனைவிக்கு ஊட்டி விடுதல். சொல்ல போனா இது ஏதோ காதலும் அன்பும் சம்பந்தப்பட்டது அல்ல, ரசூலுல்லாவின் சுன்னத்து சம்பந்தப்பட்டது. பால் குடித்து கொண்டிருக்கிற ஆயிஷா அம்மா வந்து பாதி பாலை பாதி டம்ளரிலே வாங்கிவிட்டு, ஹுமைரா எனக்கு அந்த பால் கொடு என்று கேட்டுவிட்டு மீண்டும் ஒரு முறை குடிப்பதற்கு முன்னால் நிறுத்தி, நீ எந்த இடத்துல வாய் வச்சு குடிச்ச என்று கேட்டுவிட்டு ஆயிஷா அம்மா அந்த இடத்தை சொன்னதற்கு பிறகு அதே இடத்தில் வாய் வைத்து குடிக்கிறார்கள் அல்லவா? அன்பின் ஆளுமை இது. ஒரு மனைவியை முழுமையாக நம்முடைய அன்பு பிணைப்புக்குள்ளே கொண்டு வருவதற்கு பெருமானார் எடுத்துக்கொண்ட அற்புதமான இல்வாழ்க்கை.
ஒரு நல்ல கணவன் இந்த முறைகளிலெல்லாம் தன் மனைவியை அணுக வேண்டும். இன்றைக்கு எப்படி அணுகுகிறோம் என்பதை யோசித்து பார்க்க வேண்டும். எந்த சபையிலே வைத்து கேட்டாலும் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெளிவாக சொல்லுவார்களே. சஹாபாக்கள் கேட்டாங்க, மன் அஹப்பு நாசி ஃபித் துன்யா இலைக யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வின் தூதரை உங்களுக்கு உலகத்திலேயே ரொம்ப பிடிச்சது யார்? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஆயிஷா. ஆயிஷா பகிரங்கமாக எல்லோருக்கும் முன்னால் ஒத்துக்கொண்டு சொல்லுகிற செய்தி. அத்தனை பேரும் இருக்கிறார்கள், சஹாபாக்கள், மாணவர்கள். இது என்ன, யாரை பிடிக்கும்னு கேட்டா மனைவியை பிடிக்கணும்னு சொல்றாரு. குறைத்து யாரும் மதிப்பிடவும் இல்லை, அது குறைவான விஷயமும் இல்லை. எனக்கு உலகத்தில் என் மனைவியை பிடிக்கும் சொல்லுகிற தைரியம், அந்த சொல்லுகிற பாசம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல இருந்ததே. இன்னமும் எந்தெந்த மனைவிமார்களை எப்படியெல்லாம் நேசித்தார்கள், எப்படியெல்லாம் தங்களுடைய அன்பின் ஆளுமைக்குள்ளே கொண்டு வந்தார்கள், நாம் எப்படி இந்த ஆளுமையை கொண்டு வர வேண்டும் என்பதை குறித்து நல்ல கணவன் மீண்டும் நாளையும் தொடர்ந்து வரும். அதில் வேறு பல அம்சங்களை பற்றி பார்க்க போகிறோம். எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஷானுஹு தஆலா இன்றைக்கு சொல்லப்பட்ட வீட்டில் நுழையுதல், சலாம் கூறி நுழையுதல், மனைவியின் நற்காரியங்களை பாராட்டுதல், புகழுதல், மனைவியோடு நல்ல காரியங்களிலே ஒத்துழைத்தல், மனைவியின் பக்கம் கவனம் செலுத்துதல், அதுபோக மனைவிகளுக்கு அன்பளிப்புகளை பரிமாறிக்கொள்ளுதல், அன்பின் ஆளுமையால் அவர்களை பாச வலயத்திற்குள்ளே கொண்டு வருதல், இதையெல்லாம் முயற்சித்து பாருங்கள். நல்ல கணவன் என்கிற சான்றிதழை, நற்சான்றிதழை எல்லாம் வல்ல அல்லாஹ் தருவான் என்பதில் சந்தேகமில்லை. அல்லாஹு ஜல்ல ஷானுஹு தஆலா நம் இல்லறங்களை இனிய இல்லறங்களாக ஆக்கி தருவானாக. ஆமீன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.